மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள்ன்றதை பார்ப்போம் இந்த வாரத்தின் கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறது கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி செவ்வாய் மீனத்தில் புதன் சுக்ரன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பார்த்த இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம் அதாவது ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போறார் அதாவது தனுசு ராசி வரலம் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும் இருபத்தி அஞ்சாம் தேதி எண்ணிக்கி சுக்கர பகவான் மேஷ மேஷராசிக்கும் போகிறான் இது வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னால் இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கி பௌர்ணமி இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழக ராத்திர இறங்கிறது பெரிய விசேஷம் அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழாக்கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தண்ணியை ஒருத்தர் ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார் அது தவிர பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் கார்த்தாலை எட்டு நாளிலிருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துல இருந்து ஒன்போது முப்பத்தி நாலு அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாளில் வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்கள் வந்து மனை பூஜை செய்கிறது அதை தவிர வாசக்கால் நடுறது குளம் வெட்டுறது கிணறு வெட்டுறது வாசல் பந்தல் போடுறது புது மனை கிரகப்பிரவேசம் பண்ணுறது அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றுறது அதை தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி மூணாம் தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலாம் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் பண்ணலாம் அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு பிரிச்சிருக்கா இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம் அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார் அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார் கட சாமிக்கு பூஜை பண்ணுறது அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல் அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல் இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும் அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்துக்குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அதாவது கடைக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரி தினஸ்பிறக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிற்குன்னு சொல்லக்கூடியது அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள் இந்த இன்றைக்கி வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது அது சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதமம் ஆரம்பிச்சுடுறது சூரியன் உதித்து அறுபது நாழிகையும் வந்து இருக்குது அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகையும் ரெண்டு நாழிகையும் இருக்குது அதனால் மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்புருக்குன்னு பேர் இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி எண்ணிக்கை வந்து கரிநாள்னு போட்டிருக்கும் எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி சங்கட ஹர சதுர்த்தி அதாவது தேய்விரை நாலாம் நாள் அதாவது வளர்பிரையிலும் தேய்விரையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம் இதில் தேய்விரையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது வளர்பிரையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது வளர்பிரையில் வ அதாவது இப்போ தேய்விரை போகிறதுனால தேய்விரை நாலாம் நாள்ன்றதால சங்கடங்களை போக்குறதுக்கு வேண்டிக்கிறது தங்களுடைய கஷ்டங்கள் போக்குறது வேண்டிக்கிறது எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாள் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும் இந்த வாரம் மொத்தமே பார்த்தாலே ஏன்னால் நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரம அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தேன்னா கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் இந்த நான்கு ராசிக்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோயிலில் போய் கூட்டிகிட்டு வாங்க பிள்ளையாருக்கு சேர்த்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும் இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு உங்களுடைய பேரண்ட்ஸு வந்து அனுப்பி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதற்கு ஏற்றால் நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா தசா சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷமம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோள்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள் எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பாரத்திற்கு என்ன பலன் பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதியான சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் அஞ்சாம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் அடைகிறதும் அதாவது செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகம் அடைகிறதும் பெரிய விசேஷத்தை கொடுக்கறது இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கிடைக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி புதிய முயற்சிகளை உங்களுக்கு கொடுப்பார் அந்த முயற்சிகள் மூலியமாக வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடம் அதீதமாக சுவப்பெற்று போயிருக்கு வலுத்து போயிருக்கு அதாவது செவ்வாய் புதன் சுக்ரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இந்த வாரம் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நாலாம் இடம் அஞ்சாம் இடமும் பரிவர்த்தனை யோகமுமே இருந்து பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் ப அதாவது புத பகவான் நீச்ச பங்கம் அடைகிறதன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் இல்லையானால் எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நண்பர்கள் சுற்று வட்டாரங்கள் மூலியமாக நல்ல ஒரு பெயரும் புகழும் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்று அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உச்சம் பெற்று போய் இருக்கிறதும் இருபத்தஞ்சாம் தேதி அவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் போய் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால் ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது கேதுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால தொழிலில் வந்து ஒரு அதாவது மைன்யூட் ஒர்க்கிங் பிரகாரம் வந்து சின்ன சின்ன சிதறல்கள் எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல போய் சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல போகக்கூடிய காலகட்டத்தில் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது உங்களுடைய ராசிநாதனை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பதினொன்றாம் இடத்துல வந்து இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்தோம்னா சந்திர பகவான் குரு சந்திரபோகம் அமைகிறதுனால எட்டாம் இடத்து அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணவரவு ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் திடீர்னு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பதினொன்றாம் இடத்துல போய் சந்திர பகவான் இருக்கிறதும் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால மூத்த சகோதரர்கள் மூலியமாக மறைமுக வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி போகிறதுனாலையும் வலுப்பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனாலையும் நீச்சமாக இருந்தாலும் பௌர்ணமி யோகத்தை தாண்டி வர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இதனால் வந்து பார்த்த வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பிஆர் கிடைக்கக்கூடிய பர்மனண்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசியிலேயே சந்திரபகவான் வரர் சந்திரபகான் உங்களுடைய ராசியிலேயே வந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது இருபத்தி எட்டாம் தேதி காலத்தால் ஒரு மூன்று நாலு மணியிலிருந்து முப்பதாம் தேதி காலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் எட்டரை மணி வரலாம் இதன் மூலியமாக பார்த்த இலையானால் உங்களுடைய ராசியிலேயே குரு சந்திர யோகம் அமையிறதுனால நினைத்த காரியங்கள் வெற்றி வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்து இருக்க வாழ்க்கை நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த தனுசு ராசிக்காரர்கள் ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் தங்க வியாபாரம் செய்பவர்களுக்கு திடீர் பண யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து தங்க ஆசாரிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரமாகவே வருது அதாவது எஜுகேஷன் ஆப் விற்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் வருது மொத்தத்தில் பார்த்தாலே ஆனால் இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வாங்கோ ஒரு மஞ்ச கலர் வஸ்திரம் தானம் கொடுங்க மூக்கு கடலை வந்து சுண்டல் பண்ணி தானமாக கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை அறவே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் லோகா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்